Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி விட்டமின் சியும் கால்சியம் சத்தும் ரொம்ப நிறைஞ்சிருக்கிற ஒரு குடமிளகா வச்சு எப்படி சட்னி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னியில் உளுந்து பருப்பை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கிறதுனால கால்சியம் சத்தும் இருக்குங்க. கால்சியமும் விட்டமின் சியும் ஜாஸ்தியாக இருக்கிற இந்த சட்னியை வீட்டில் எல்லாருக்கும் செய்து கொடுத்து ஒரு ஆரோக்கியமான ரெசிபியை கொடுக்கலாம். வாங்க இந்த டேஸ்டான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ capsicum வாங்கியிருக்கேன். அதுக்கேற்ற மெஷர்மெண்ட் தான் சொல்கிறேன். உளுந்தம்பருப்பு வெள்ளை உளுந்து இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. 3 கேப்சிகத்துக்கு 1.5 கரண்டி உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. குழிக்கரண்டி அளவு எடுத்துக்கோங்க. 1.5 கரண்டி குழிக்கரண்டி அளவு உளுத்தம் பருப்பு எடுத்துட்டு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உளுந்து வந்து கருகிடாமல் லைட்டாக ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. உளுந்தில் வந்து நல்ல வாசம் வரும். அந்த டைமில் நீங்கள் வறுக்கிறத நிறுத்திட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு 3 துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. 3 துண்டு இஞ்சி, 5 பல்லு பூண்டு. பூண்டை விட இஞ்சியோட அளவு ஜாஸ்தியாக இருக்கணும். காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஒரு 4 காஞ்ச மிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் கருவேப்பிலை எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை இந்த எண்ணெயில் சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனாக வதங்கக்கூடாது. லைட்டாக கலர் மாறும்போது இது கூட நம்ம கேப்சிகத்தை சேர்த்துருவோம். வெங்காயம் வந்து கலர் மாறிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். அதனால் லைட்டாக எண்ணெயில் பரட்டி மட்டும் எடுத்தால் போதும். பாருங்கள், வெங்காயம் லைட்டாக கலர் மாறி இருக்குது. இந்த டைமில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கேப்சிகத்தை சேர்த்துக்கலாம். capsicum வந்து உள்ளே இருக்கிற சீடெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உள்ளே இருக்கிற சீடு போடக்கூடாது. கேப்சிகத்தில் வந்து நிறைய சத்து இருக்குங்க. கேப்சிகத்தில் வந்து விட்டமின் சி இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, B6 இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்றதுனால நம்மளை வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் capsicum அடிக்கடி சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா ஸ்கின்ல ஏற்படுற சுருக்கம் கூட போயிடும். குழந்தைங்களுக்குலாம் சின்ன வயசுலேருந்தே capsicum கொடுத்து பழக்கப்படுத்தணுன்னா அவங்களுக்கு கண்ணில் ஏற்படுற பிரச்சனை கூட சரியாயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து அடிக்கடி capsicum சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களோட சுகர் லெவலும் ரொம்பவே கண்ட்ரோலாக இருக்கும். அது தவிர மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களும் சாப்பிட்டாங்கன்னா மூட்டு வலி பிரச்சனை ரொம்ப சீக்கிரத்துலேயே சரியாயிடுங்க. இந்த ஹெல்த்தியான கேப்சிகத்தில் அடிக்கடி டிஷ்ஷு ஏதாவது செய்து கொடுத்துட்டே இருங்க. இதில் சட்னி மட்டும் இல்லை, தோசை, பொரியல், சப்பாத்தி அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே இருந்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட capsicum வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. கலர் மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து வச்சுருக்கிற உளுந்த பருப்பு ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணும்போது ரொம்ப பவுட்ராக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் பவுடராக இல்லாமல் ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லாமல் மீடியமாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சுருக்கிற கேப்சிகத்தை சேர்த்துக்கலாம். capsicum வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துருங்க. இதை வந்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. நம்ம சட்னி காட்டுற மாதிரி நல்லா திப்பி திப்பியாக இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். capsicum வதக்கின கடாய் இருக்குல்ல, அதுலேயே 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வறுத்து வச்சு அரைச்சி வச்சுருக்கிற உளுந்தையும் இதில் தான் சேர்த்து வதக்க போகிறோம். இதில் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 2 ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, வாசனைக்காக 2 காஞ்ச மிளகா கில்லாமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற உளுந்த பருப்பு பொடி இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுடுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுன்னா உளுந்து வந்து கருகிடும். அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டே செய்யுங்க, ரொம்ப ஹீட்டாகிடக்கூடாது எண்ணெய். லைட்டாக ஒரு கலரு கலரிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை வந்து இது கூட சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது உளுந்தை சேர்த்துருங்க. உடனேயே சேர்த்துட்டு நம்ம ஒரு கலரு கலரிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற சட்னியை சேர்த்துருங்க. ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா உளுந்த பருப்பு தீஞ்சிரும், அப்புறம் சட்னியோட டேஸ்ட்டே மாறிடும், நல்லாவே இருக்காது. அதனால் உளுந்த பொடி சேர்க்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு, ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக லம்ஸ் வரும். அந்த மாதிரி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்டான capsicum chutney ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக பொங்குற மாதிரி வரும். அந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நம்ம டேஸ்டான குடமிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த குடமிளகாய் சட்னியை நீங்களும் செய்து பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.
செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.